Ayalaan படம் இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். Ayalaan படம் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸு. Ayalaan படத்தில் வந்து ஏலியன் சிவகார்த்திகேயனை காப்பாற்று, sivakarthikeyan alien காப்பாற்று. ஸோ படத்தை நம்ம எப்படா காப்பாற்றுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Ayalaan படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி மூவி. படத்தில் வந்து என்னென்னா முக்கியமாக வந்து இந்த படத்தை எடுக்கிற தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல துணிச்சல் தேவை. அது உண்மையிலேயே வந்து தயாரிப்பாளர் டீமாக பாராட்டலாம். விஎஃப்எக்ஸ் படம் வந்து சான்ஸே இல்லைங்க. நல்லா ரொம்ப எக்ஸ்ட்ரானரி, நல்லா துல்லியமாக பண்ணியிருக்காங்க. ஒரு சில சீனை தவிர மித்த எல்லாமே விஎஃப்எக்ஸ் வந்து கலக்கியிருக்காங்க. சிஜி சரி எல்லாமே நல்லா இருக்குது. படத்தில் வந்து ஏஆர் ரகுமான் இருக்காரா அப்படின்றது ரெண்டு மூணு இடத்துல மட்டும்தான் தெரியுது. சிவகார்த்திகேயன் வந்து என்னென்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணுங்க. எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி இருக்குது. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரி சுத்தமாகவே ஒர்க் ஆகுது. அதாவது நீங்கள் ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, கதைக்கு ஒர்க் பண்ணிருக்கீங்க, டயலாக் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயினுக்கு கெமிஸ்ட்ரி சுத்தமாக ஒர்க் ஆகலை. நீங்கள் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு ரெண்டு நாள் ஃபஸ்ட்டு வந்து ஹீரோ ஹீரோயின்கிட்ட பேசிட்டு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கணும். கெமிஸ்ட்ரி அந்த படத்தில் சுத்தமாக எடுக்கலைங்க. கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காங்க, நிரவசம் நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடிட்டிங் ரூபன் எக்ஸலண்ட். அதாவது இந்த படத்தில் வந்து என்னென்னா படம் வந்து திரும்ப திரும்ப சொல்ல வந்து விஎஃப்எக்ஸ்க்கான படம். இது வந்து ஒரு நல்ல சிஜி இதெல்லாம் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா மாஸ் படம் தான். இந்த படம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் தியேட்டரில் பாருங்கள். படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை தரும். ஏன்னா படம் வந்து என்ன சொல்கிறதுனா அது அவங்களுக்கு தயாரிப்பாளரை வந்து உண்மையிலேயே பாராட்டணும்னு தோணும். அதான் படம் பாருங்கள், நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். குமார் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சங்கர் மாதிரி ட்ரை பண்ண பார்த்துருக்காரு. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு இயக்குனர் ரவிக்குமார் இந்த படம் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. அதில் எதுவும் டவுட்டே இல்லை. நம்ம சங்கர் சங்கர் தான், ரவிக்குமார் ரவிக்குமார் தான். இந்த படம் வந்து நேற்று இன்று நாளையோட பெஸ்ட்டாக பல படிகள் தாண்டி பண்ணியிருக்காங்க. டைரக்ஷனாக வந்து உழைப்பு அருமை. ஒரு படத்துடைய டயலாக் ஃபுல் நல்லா பண்ணியிருக்காங்க. அதோட நல்லா சின்ன சின்ன மூமெண்ட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இதில் வந்து கருணாகரனும் சரி, யோகி பாபுவும் சரி, கோதண்டமும் சரி நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ பாலசரவணனுக்கு ஒரு ரெண்டு சீன்னாலும் அவர் நல்லா பண்ணியிருக்காங்க. படம் வந்து என்னென்னா நல்லா பார்க்குற மாதிரி தான் இருக்குது. படம் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க. நம்ம படத்தில் குறைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் நடிப்பு வந்து பெருசாக எடுபடலைங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக திரு பக்கத்தில் இருக்கவங்க சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக திருத்திக்கோங்க, திருத்திக்கிறவங்கன்னு நினைக்கிறேன்.